அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சன்மார்க்கம் என்றால் என்ன, முத்தி என்றால் என்ன, இந்த இரண்டு பெரிய வினாக்களுக்கான விடையை திருமூலர் பெருமான் சொல்லியிருந்த கருத்துக்களை நேற்றைய பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே மேலும் அதிகமான விளக்கங்களை திருமூலர் சொல்ல கேட்கலாம். மாயம் புணர்க்கும் வளர் சடையானடி, தாயம் புணர்க்கும் சலநிதி அமலனை, காயம் புணர்க்கும் கலவியுள் மாசத்தி, ஆயம் புணர்க்கும் அவ்யோனியும் ஆமே. கலவியின் மூலமாக மட்டுமே ஞானத்தை பெற முடியும் என்று சித்தர் மக்கள் சொல்லுகிறார்கள். கலவி என்றால் என்ன? உணர்ச்சி, சேர்க்கை. சேர்க்கை என்று சொன்னவுடனே அரைகுறையாக புரிந்து கொண்டு விட்ட மனிதர்கள் ஆண் பெண் தேக சம்பந்தத்தின் மூலமாக கலவியின் காரணமாக ஞானத்தை பெற முடியும் என்று தவறுதலாக கருதிவிட்டார்கள். திருமூலர் சொல்லக்கூடிய கலவி என்பது ஆண் பெண் சேர்க்கை அல்ல. ஒரு யோனி இருக்கிறது, அந்த யோனியிலே கலவி செய்ய வேண்டும். அந்த யோனி என்பது சுழுமுனை மையம். அங்கே கலவி செய்வது என்பது ஜீவசக்தியாகிய வாயு. சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயு அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக இயங்கி சுழுமுனை மையத்திலே சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த யோனியிலே சம்யோகம் செய்கிறது, கலவியிலே ஈடுபடுகிறது. இதை சித்த வேதத்திலே ஞானபிதா தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். இங்கே மாயம் புணர்க்கும், தாயம் புணர்க்கும், காயம் புணர்க்கும், ஆயம் புணர்க்கும் என்கிற வார்த்தைகளிலே புணர்தல் என்பதை சொல்லியிருக்கிறார். வளர் சடையானடி சலநிதி அமலனே கலவியுள் மாசத்தி அந்த யோனியிலே இணைந்து ஞானம் தருகிறாள் என்று பொருளாகிறது. வளர் சடையானடி, சடை வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சடை. இதன் பொருள் யாதென்றால், ஆதிசித்தன் என்று அழைக்கப்படக்கூடிய எம்பெருமான் ஈசன் இன்னமும் யோக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய சடாமுடி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் நீள அகலங்களை சொல்ல முடியாது. இது ஒரு பொருள். ஜீவன் என்கிற சிவன் தன்னுடைய கூந்தலை கீழே விரித்து விட்டிருக்கிறார். அது முழுவதுமாக தரை வரையிலும் பரவி இருக்கிறது, பாதம் வரையிலும். 72,000 சடைமுடிகளை கொண்டிருக்கிறார். இது ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் பரவி இருக்கும் தன்மையை குறிக்கிறது. அப்படி பரவி கிடக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே சம்யோகத்திலே ஈடுபட்டு எம்பெருமானோடு சேரும் போது ஞானம் என்கிற குழந்தை பிறக்கிறது. இதுதான் இந்த பாடலுக்கான உண்மையான விளக்கம்.
உணர்ந்து ஒழிந்தேன் அவன் நாமங்கள் ஈசனை புணர்ந்து ஒழிந்தேன் புவனாபதியாரை, அணைந்து ஒழிந்தேன் எங்கள் ஆதி தன் பாதம், பிணைந்து ஒழிந்தேன் தன் அருளை பெற்றவாறே. புணர்ச்சி என்பதை பற்றி இங்கே திருமூலர் மறுபடியும் சொல்லுகிறார். புணர்தல் என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு போய் சுழுமுனை மையத்திலே சேர்த்தல் என்றாகிறது. புணர்ச்சி என்றால் சேர்க்கை என்று பொருள். அதை சேர்க்கும் போதுதான் உணர முடியும். வார்த்தைகளால் இதை சொல்லி புரியப்படுத்த முடியாது. sidhavithya உபதேசம் காட்டிக் கொடுக்கும் போது காதிலே வாசி பயிற்சியை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த பிராணாயாம பயிற்சியை சொல்லிக் கொடுத்த மாத்திரத்திலே ஞானம் வந்து விடுமா என்றால் வராது. அதை சரியாக புரிந்து கொண்டு விளங்கிக் கொண்டு இடைவிடாது தொடர்ச்சியாக பயிற்சி செய்யும் போது மட்டுமே இந்த உண்மை என்பது நமக்கு புரிய வரும். அவன் நாமங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். காரணம் புவனாபதி, புவனம் பிரபஞ்சம், பிரபஞ்சத்திற்கு அதிபதி, பிரபஞ்சத்திற்கு அதிபதி யார்? பராபரம். அந்த பராபரமே சகல உயிர்களாகவும் மாறி நிற்கிறது. அதை புரிந்து கொள்வதற்கு ஆதிச்சித்தனாக இருந்த எங்கள் தந்தை எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை வணங்கி அவருடைய அருளை பெற்றவாறு ஞானம் பெற்றுவிட்டேன். அது காரணமாக உணர்வை கண்டுபிடித்து விட்டேன். உலகமாயை என்பதை விட்டுவிட்டேன். இந்த ஞான சேர்க்கையின் காரணமாக, வாசி சேர்க்கையின் காரணமாக உலகமாயை அகன்றுவிட்ட காரணத்தால் உன்னத ஞானத்தை பெற்றேன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பெற்றாள் பெருமை பெரிய மனோன்மணி நற்றாள் இறைவனே நற்பயன் என்பர். கற்றான் அறியும் கருத்து அறிவார்கட்கு பொற்றாள் உலகப் புகழ் தனியாமே. பெரிய மனோன்மணி பெற்றாள் பெருமை. மனோன்மணி குண்டலினி ஜீவசக்தியாய வாயு. ஜீவசக்தியாய வாயு முழுவதும் பரவி கிடக்கும் போது அதிலே எந்த விதமான ஞானமும் பிறக்காது. பரவி கிடந்த ஜீவசக்தியாய வாயு சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறும் போது அங்கே பிரகாசம் என்பது ஏற்படுகிறது. குறைந்த மின் அழுத்தம் வரும்போது வீட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து விளக்குகளையும் எரியவிட்டால் எந்த விளக்கும் பிரகாசமாக எரியாது. ஒரு விளக்கை மாத்திரம் எரியவிட்டு மற்ற விளக்குகளை நிறுத்திவிட்டால் அந்த ஒரு விளக்கு பிரகாசமாக எரியும். இதை நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஜீவசக்தியாய வாயு உடல் முழுவதும் பரவி கிடக்கிறது, அது காரணமாகவே இந்த உலகத்திலே நம்மால் இணைந்திருக்க முடிகிறது என்று சொன்னார். அது புறப்பட்டு வந்த இடம் ஜீவன். ஜீவனிலே அது மறுபடியும் சென்று சேர்ப்பதுதான் உண்மையான யோகம் என்று சொன்னார்கள்.
இதை சித்தர் பெருமக்கள் தங்கள் பாடல்கள் வாயிலாக சொல்லியிருந்தார்கள். பாடல்களாக சொன்னதை பாடல்களாகவே வாசிக்கும் போது அதை புரிந்து கொள்ள முடியாது. sidhavithya என்கிற யோக பயிற்சியை தீட்சையாக பெற்று பயிற்சி செய்யும் போது அனுபவத்திலேதான் அதை உணர முடியுமே அல்லாது வெறும் வார்த்தைகளால் இதை புரியப்படுத்த முடியாது. கற்றான் அறியும் கருத்தறிவார்கட்கு பொற்றால் உலகப் புகழ் தனியாமே. கற்றான் ஏற்கனவே sidhavithya உபதேசமாக பெற்று முறையாக பயின்று யோக சாதன நுணுக்கத்தை அறிந்திருந்தவர்கள் அல்லது வாசியை பற்றி தான புரிதலை ஏற்படுத்தியிருந்தவர்கள் மூலமாக முறையாக யோக பயிற்சி தீட்சையாக பெற்று பயிற்சி செய்யக்கூடிய ஒருவன் இந்த யோக வாழ்க்கையின் மூலமாக தான் கற்றுக்கொண்ட கல்வியை கொண்டு ஜீவனை சென்று சேருவதற்கான பயிற்சியை தெள்ளறச் செய்ய முடியும் என்பதுதான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. தனி நாயகன் தன்னோடு என் நெஞ்சம் நாடி இனியார் இருப்பிடம் ஏழ் உலகு என்பர். பனியால் மலர்ந்த பைம்போது கையேந்தி கனியாய் நினைவது என் காரணம் அம்மையே. ஜீவசக்தியாய வாயு அதுவே சகலவிதமான ஞானங்களும் அடைவதற்கான மார்க்கத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தனி நாயகன் எம்பெருமான் ஈசன் சிரசாகி ஆகாயத்திலே தன்னந்தனியனாக வீற்றிருக்கிறான். அவன் இருக்கும் இடத்திற்குத்தான் நெஞ்சம் என்று பெயர், ஹிருதய கமலம் என்று பெயர். அவருடைய இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்ப்பவர்கள் 7 உலகங்களிலும் எங்கோ ஒரு இடத்திலே அவர் இருப்பார் என்பதாக சொல்லுவதுண்டு. 7 7 14 உலகங்களிலே தேடி பார்த்தாலும் அவரவர் சரத்திற்குள்ளேதான் எம்பெருமானுடைய இருப்பிடம். பனியால் மலர்ந்த பைம்போது, பனியின் போது மலரக்கூடிய மலர் இருக்கிறதா? குளிர்ச்சியிலே மலரக்கூடிய மலர், சந்திரனை காணும் போது மலரக்கூடிய மலர் அல்லி மலர். இந்த மலர் குவிந்திருக்கும். குளிர்ச்சியின் போது அது மலர்கிறது. குளிர்ச்சி என்பது கதிரவன் இல்லாத போது ஏற்படுகிறது, இரவிலே ஏற்படுகிறது. அது தன்மையான நிலையிலே இருக்கிறது. அதை குறிப்பது சந்திரகலை. சந்திரகலையை கொண்டு யோக பயிற்சியை செய்யும் போது அல்லியை போல மூடியிருக்கக்கூடிய மனமலர் என்பது விரிகிறது. அதன் வழி சரியாக பயணித்து எம்பெருமான் ஈசனை அடைய முடியும். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் ஜீவசக்தியாகிய வாயுதான் நம்முடைய ஞானத்திற்கான ஆதி என்பது தெளிவாக விளங்கிவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் மூலமாக திருமூலர் நமக்கு சொல்லித் தருகிறார். அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி செம்மனை செய்து திருநங்கையாய் நிற்கும். இம்மனை செய்த எருநில மங்கையும் அம்மனை ஆகி அமர்ந்து நின்றாளே.
அம்மனை அம்மை அறிவை மனோன்மணி. பெண்ணாகவே ஜீவசக்தியாய வாயுவை உருவகப்படுத்துகிறார்கள். இதற்கு காரணம், பெண்ணை காட்டிலும் பெருமைப்படுத்தக்கூடிய ஒன்று இந்த உலகிலே இல்லை. ஒரு விடயத்தை ஒருவர் மற்றவருக்கு புரியப்படுத்த வேண்டும் என்றால் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றை உதாரணமாக காட்டி இப்படி என்று சொல்லும் போது அது சுலபமாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சக்தியை, ஆத்ம தத்துவத்தை புரியப்படுத்துவதற்கு ஒரு பெண்ணை தவிர வேறு எதையும் உதாரணமாக காட்ட முடியாது. பெண்ணின் ஆற்றல் மகத்துவம் பொருந்தியது. பொழுது புலர்ந்ததிலிருந்து பொழுது இருண்டு படுக்கையிலே படுக்கும் வரையிலும் ஒரு பெண் செய்யக்கூடிய பணிகள் ஏராளம். உடல் உறுதி கொண்டு ஒரு பெண் செய்யக்கூடிய இத்தனை அலுவல்களை ஒரு ஆண்மகனால் செய்ய முடியாது. பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பொறுமைதான் இதற்கு காரணம். பெறுவது, வளர்ப்பது, காப்பது ஆகியவற்றையெல்லாம் ஒரு பெண்ணால் மட்டுமே செய்ய முடியும். பொறுமையாக 10 மாதம் கருவிலே ஒரு குழந்தையை சுமந்தெடுத்து அதன் பிறகு திரு அமுதம் ஊட்டி அந்த குழந்தையை வளர்த்தெடுத்து ஆளாக்கி இந்த உலகிலே நடமாட வைக்கக்கூடிய வகையிலே அனைத்து காரியங்களையும் பொறுமையோடு செய்பவள் அன்னைதான். அந்த அன்னைக்கு நிகராக இந்த உலகிலே எதையுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆற்றலை தந்து நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை ஒரு பெண்ணாக, தாயாக, அறிவையாக, மனோன்மணியாக, மங்கையாக திருமூலர் பெருமான் குறிப்பிடுவதிலே எந்த விதமான தவறும் இல்லை. இது காரணமாகவே ஒரு பெண் சக்தி, அந்த சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயு. ஜீவசக்தியாகிய வாயுவின் மகத்துவத்தை புரிந்தவர் மட்டுமே யோக சித்தி பெற முடியும் என்பதுதான் திருமூலருடைய வாக்காக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.